ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம், வானும் மண்ணும் ஒன்றாய் இன்று சேரும். மயக்கத்திலே தோய்ந்து மடியின் மீது சாய்ந்து ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம். தங்கமேனி தழுவும் பட்டுச்சேலை நழுவும் தென்றல் வந்து விளக்கும் அது உங்களோடு பழக்கம். சொர்க்கம் எங்கே என்றே தேடி வாசல் வந்தேன் மூடாதே. மேளம் கேட்கும் காலம் வந்தால் சொர்க்கம் உண்டு வாடாதே. அல்லிப்பூவின் மகளே கன்னித்தேனை தாஹோ. ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம், வானும் மண்ணும் ஒன்றாய் இன்று சேரும். மயக்கத்திலே தோய்ந்து மடியின் மீது சாய்ந்து ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம். வெண்ணிலாவில் விருந்து அங்கு போவோம் பறந்து, விண்ணின் மீனை தொடுத்து சேலையாக உடுத்து, தேகம் கொஞ்சம் நோகும் என்று பூக்கள் எல்லாம் பாய்போட, நம்மை பார்த்து காமன் தேசம் ஜன்னல் சாத்தி வாயூர, கன்னிக்கோவில் திறந்து பூஜை செய்ய வாஹோ. வெண்ணிலாவில் விருந்து அங்கு போவோம் பறந்து, விண்ணின் மீனை தொடுத்து சேலையாக உடுத்து, தேகம் கொஞ்சம் நோகும் என்று பூக்கள் எல்லாம் பாய்போட, நம்மை பார்த்து காமன் தேசம் ஜன்னல் சாத்தி வாயூர, கன்னிக்கோவில் திறந்து பூஜை செய்ய வாஹோ. ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம், வானும் மண்ணும் ஒன்றாய் இன்று சேரும்.
மயக்கத்திலே தோய்ந்து மடியின் மீது சாய்ந்து ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம். தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, சுட சுட நனைந்ததென்ன? தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, சுட சுட நனைந்ததென்ன? பார்வைகள் புதிதா, ஸ்பரிசங்கள் புதிதா, மழை வர பூமி மறுப்பதென்ன? தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, தொட்டவனை மறந்ததென்ன? அந்த இளவயதில் ஆற்றங்கரை மணலில் காலடி தடம் பதித்தோம், யார் அழித்தார்? நந்தவன கரையில் நட்டு வைத்த செடியில் மொட்டுவிட்ட முதற் பூவை யார் பறித்தார்? காதலர் தீண்டாத பூக்களில் தேனில்லை, இடைவெளி தாண்டாதே என் வசம் நானில்லை. தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, சுட சுட நனைந்ததென்ன? பார்வைகள் புதிது, ஸ்பரிசங்கள் புதிது, நரம்புகள் பின்ன பின்ன நடுக்கமென்ன? தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, சுட சுட நனைந்ததென்ன? பனிதனில் குளித்த பால் மலர் காண இருபது வசந்தங்கள் விழி வளர்த்தேன். பசித்தவன் அமுதம் பருகிடத்தானே பதினேழு வசந்தங்கள் இதழ் வளர்த்தேன். இலை மூடு மலராக இதயத்தை மறைக்காதே, மலர் கொள்ளும் காற்றாக இதயத்தை உழுக்காதே. தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, சுட சுட நனைந்ததென்ன?
பார்வைகள் புதிதா, ஸ்பரிசங்கள் புதிதா, மழை வர பூமி மறுப்ப போது தழுவும் போது நழுவுறேன் தயிர் போல தயிர் போல உரைகிறேன் கயிறு மேலே கயிறு போட்டு ஐயோ கடையீரீக. நான் மயங்கி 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 கிறங்கவும் மயக்கம் தெளிஞ்சு மயக்கம் தெளிஞ்சு எழும்பவும் ஒத்த பூவில் நெத்தி பொட்டில் ஐயோ அடிக்கிறீக. உச்சி வெயிலில் குச்சி ஐச போல் உருகாதீக. தண்ணி பந்தலே தாகம் எடுக்கையில் எரியாதீக. இல்லை தாண்டாதீக, என்ன தூண்டாதீக. ஏ வாயோடு வாய் வைக்க வைக்கீழு வைக்காதீக.